உங்ககிட்ட சில நாட்களா கேட்க நினைச்ச ஒரு கேள்வி, பார்வையாளர்ல சில பேர் கூட கேட்டாங்க நேயர்கள்ல, டாக்டர் ஏன் வந்து ஹேர் கலர் பண்ணல, இந்த சால்ட் அண்ட் பெப்பர் அந்த டோன்லேயே இருக்காங்களே, அவங்க கேமரா முன்னாடி வரும்போது கொஞ்சம் அதெல்லாம் பண்ணிக்கலாமே அப்படின்னு சொன்னாங்க. அது பண்ணாததுக்கான காரணம் என்ன? நீங்க பண்ணிட்டு தான் இருந்தீங்க.
நான் அதை நிறுத்துறதுக்காக முக்கியமான காரணம் வந்து ஃபஸ்ட்டு எனக்கு வந்து அது செயற்கை பிடிக்கல, முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், ஒரு இளமையாக இருந்தால் தான் அது வலிமை, இளமைக்கு தான் மரியாதை அப்படின்றத நான் ஏற்றுக்கல. எல்லா வயதுக்கும் அந்தந்த வயதுக்கு உண்டான மரியாதை இருக்குது. எப்பவுமே என்னை இளமையாக காட்டிக்கணுன்றது
இல்லை, முடி நரைக்கிறன்றது முடி நரைக்கிறதுன்றது வந்து முதுமையின் வருகை. அது
அது ஒரு அது ஒரு ஸ்டேஜ் இன் லைஃப். அது என்ன பேர் வேணால் வச்சுக்கலாம், நம்ம முதுமை இல்லை மிடில் ஏஜ் அப்படி கூட வச்சுக்கலாம்.
ஸ்டேஜ்.
Whatever the name, that's only a name, but that's development. அடுத்த கட்டத்துக்கு நம்ம போகிறோன்றதை நம்ம வரவேற்கணும். அந்தந்த வயசுக்கு உண்டான முக்கியத்துவம் இருக்குது, மரியாதை இருக்குது, மகத்துவம் இருக்குது. அதை சிறுமைப்படுத்துகிற மாதிரி இல்லை நான் இன்னும் சின்ன பொண்ணு தான், நான் இன்னும் பேபி தான் சொல்கிறது வந்து நான் விரும்பலை. நான் பேபி எல்லாம் கிடையாது. I am a middle age woman and it's nice to be a middle age woman. அது அதில் அதை கொண்டாட வேண்டிய விஷயம் தானே. அதையே நம்ம சிறுமைப்படுத்தணும், அதையே நம்ம மறைக்கலாம் ட்ரை பண்ணணும். That's not anything to be hidden. முதல் அது ஒரு முதல் விஷயமா இருந்தது. ரெண்டாவது விஷயம் என்னென்னா, நிறைய பெண்கள் வந்து நான் என்னை பார்த்து சைக்காட்ரி படித்து இல்லை சைக்காலஜி படிக்கணும்னு நினச்ச பெண்கள் இப்போ திரும்ப நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் உமன் வராங்க என்கிட்ட மென்டரிங்க்கு. அப்போது I am their senior, I I I want to be their senior, I want to retain that space. அது ரொம்ப முக்கியமான ரெண்டாவது ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம் என்னென்னா, இப்போ நிறைய வயதான பிறகு முப்பது வயசு, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தஞ்சு வயசுக்கு அப்புறம் குழந்தை பெற்றுக்கிற பெண்களோட எண்ணிக்கை அதிகமாக இருக்குது. அப்போ நானும் அந்த ஏஜில் தான் குழந்தை பெற்றேன்றப்போ I want everybody to know that ஒரு உமன் வந்து கொஞ்சம் அந்த வயசில் குழந்தை பெற்கிறது வந்து இழுக்கு இல்லை, அது ஒன்றும் அசௌகரியம் இல்லை, அது அவமானம் இல்லை. அந்த வயசில் நல்லா குழந்தை பெற்று நல்லா வளர்க்க முடியும். நான் அந்த ஏஜில் குழந்தை பெற்ற அம்மா தான், நான் நல்லா தான் இருக்கேன், எனக்குன்னு ஒரு ஸ்பேஸை நான் க்ரியேட், அந்த விமனுக்காக நான் தான் இப்போ ஸ்பேஸ் க்ரியேட் பண்ணுறேன். இப்போ அவங்க குழந்தை பெக்க ஆரம்பிக்கிறாங்க. என் வயசு வரும்போது நான் இப்போ ஸ்பேஸ் க்ரியேட் பண்ணால் அந்த அந்த கம்ஃபர்ட் அவங்களுக்கு கிடைக்கும். இல்லைன்னா என்ன கேட்பாங்க, என்ன உங்க உங்களுக்கு முடியெல்லாம் நரைச்சிச்சு, உங்கள் குழந்தை இந்த கிளாஸ் தான் படிக்குதா அப்படின்னா, ஆமாம் படிக்குது, அதுக்கு என்ன அப்படி கூட தான் இருக்கும், கற்றுக்கோங்க, இப்படிலாம் உலகத்தில் இருக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க, லேர்ன் அப்படின்றத சொல்கிறதுக்கு ஒருத்தர் முதல்ல முன்னெடுப்பு எடுக்க வேண்டியதாக இருக்குல்ல.
ரொம்ப நீங்க பல விஷயங்களை ப்ராக்டிக்கலா யோசிப்பீங்க. ஸோ அதனால அப்படி இருக்கலாம். பட்டு தன்னுடைய அழகை குறித்து ரொம்ப கன்சர்னா இருக்கிறாங்கல்ல, ரொம்ப மற்றவங்க என்ன சொல்லுவாங்க பார்ப்பாங்க அப்படின்னு. அப்போ எல்லாராலும் அது இருக்க இருக்க முடியாதுல்ல, கஷ்டம்.
எல்லாருக்கும் இயல்புலேயே அது டக்குன்னு வந்துடாது. யாருக்காவது ஒருத்தவங்க வரும்போது அதை பிடிச்சி எல்லாரும் மேலே ஏறி வர வேண்டியதுதான். யாருக்காவது ஒருத்தர் வருது இல்லை, அது வரைக்கும் சந்தோஷம். எல்லாரும் ஒரே மாதிரி இருக்கணும்னு ஒன்றும் நிர்பந்தம் கிடையாது.
ஆஹ் அழகுபடுத்திக்கிறோம் பண்ணலாம்ல.
ஆ
அப்படியும் பெண்கள் இருக்காங்க.
அவங்கவுங்க நேச்சுரல் எக்ஸ்பிரஷன். சில பேருக்கு அப்படியெல்லாம் ட்ரெஸ் பண்ணுறது தான் அவங்களுக்கு பிடிச்சிருக்கு, அவங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் அதுதானா, அது அவங்க அப்படி தான் இருந்தாகணும், அவங்க சாய்ஸ். அந்த ஸ்பேஸை நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. பட் நானும் இருக்கிறேனே, என் ஸ்பேஸை நான் ஆக்கியபை பண்ணிக்கிறேன். Let me own myself.
ஒரு பெண் இப்படிதான் இருக்கணும்ன்றது அடையாளங்கள்லாம் சமூகம் கொடுத்துருக்குல்ல.
சமுதாயத்துக்கு அது என்ன சார் வேலை? எங்க நாங்கள் எப்படி இருக்கணும்னு சமுதாயம் சொல்லவே கூடாது சார். அது யாரா, அது எம்ஜிஆராக இருந்தாலும் சரி, ரஜினிகாந்தா இருந்தாலும், விஜயா இருந்தாலும் சரி, நான் எங்களுக்கு தெரியும் எப்படி இருக்கணும்னு. நீங்கள் உங்களை நீங்களாம் எப்படி இருக்கணும்னு நாங்கள் சொல்லவே இல்லையே. உங்களுக்கு என்ன அதிகாரம் எங்களை சொல்கிறதுக்கு?
இல்ல கூந்தலை அப்படி எடுத்து வாரி கம்மல்லாம் போட்டு.
இல்லை, ஆண்களும் அப்படிதான் இருந்தாங்க. ஆண்களும் பெரிய குடுமி வச்சு கொண்டை போட்டு கம்மல்லாம் போட்டு டோலாக்கெல்லாம் போட்டு அப்படிதானே இருந்தாங்க. ஏன் அதெல்லாம் ரிமூவ் பண்ணாங்க? ஏன்னா அவங்க மாடர்ன் ஆக ஆக அது ஒரு தேவையில்லாத ஒரு வஸ்து ஆயிடுச்சு. அது அன்கம்ஃபர்டபுளாக இருந்தது, இன்கன்வீனியண்ட்டாக இருந்தது.
அது ஒரு Lottu Losuku மாதிரி.
ஆ அது ஒரு பெரிய லொட்டு லோசுக்காக இருந்தது. அது அவங்க ஈஸியாக விட்டு கொடுக்கும்போது நீங்கள் ஏன்பா கம்மல் போடலன்னு ஆம்பளையை கேட்கலையே, நீங்கள் கடுக்கன்லாம் போட்டால் தான்ப்பா அவனுக்கு அழகாக இருக்கும் நீங்கள் சொல்லலையே, என்னை மட்டும் ஏன் சொல்கிறீங்கன்ற கேள்வி பெண்களுக்கு வரணும்ல. ஆனால் பெண்களுக்கு இருக்க பெரிய நிர்பந்தம் என்னென்னா, நான் ஏதாவது ஒன்று விட்டு கொடுத்துட்டேன்னா அழகில் குறைஞ்சிடணும். அந்த அழகுன்ற அந்த தன்மைக்கு பெண்கள் ரொம்ப அடிமைப்படுத்தி வச்சுருக்கிறோம். அது ஒரு இண்டஸ்ட்ரி, நம்மளை வந்து ஏமாத்துறாங்க. நம்ம இங்கே பூசுறது இங்கே பூசுறது அங்கே பூசுறதுன்னா நம்ம காசு கொடுத்து தான் பூசிக்கிறோம். அது ஒரு இண்டஸ்ட்ரின்னு பெண்களுக்கு தெரியல. நானும் அழகாக தான் இருக்கிறேன்னு காட்டணும்னு ரொம்ப ட்ரை பண்ணுறாங்க. அழகு வந்து ஓவர் ரேட்டடுன்னு அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அழகாக இருந்தால் தான் ஒரு பெண் ஜெயிக்க முடியும்லாம் ஒன்றும் இல்லை sir. It doesn't matter. Beauty is not an achievement. அது கோயின்சிடென்டலாக சிலது அழகாக இருக்கும், சிலது அழகாக இல்லாமல் இருக்கும். It's okay. அது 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 பர்பஸை ஃபுல்ஃபில் பண்ணுறது தானே அதோட வேல்யூ.
பட் பியூட்டின்றது தானே வந்து கொண்டாடப்படக்கூடியது.
இல்லை நமக்கு
இல்ல பியூட்டின்றது அவங்கவுங்க பார்வையில் இருக்குன்னு வச்சுங்க. Beauty belongs to the beholder's ஐஸ்ன்ற மாதிரி அது வந்து அவங்க பார்வையை சார்ந்தது.
பேசுங்க.
ஆனா கொண்டாடப்படுகிற அழகு அப்படின்னு ஒண்ணு இருக்குல்ல சமூகத்துல.
இல்லை, எது வந்து ரொம்ப நடைமுறைக்கு சாத்தியமற்றதோ, ரொம்ப பெரிய அறிவும் ரொம்ப பெரிய அழகும் கொண்டாடப்படும், ரொம்ப பெரிய நேர்த்தி எல்லாம் கொண்டாடப்படும். ஏன் கொண்டாடப்படுதுன்னா அது அவ்வளோ அரிது. அது அது நடைமுறையில் ரொம்ப என்னைக்காவது தான் அந்த பூ பூக்கும்னு வச்சுக்கோங்களேன். அந்த பூ பூக்கும்போது நம்ம ஐ பூன்னு சொல்ல தான் செய்வோம். அது மனிதனுக்கு இருக்கிற அப்ரிசியேஷன், அதில் ஒன்றும் குறையில்லை. ஆனால் எல்லாரும் அதுக்கு ஆஸ்பயர் பண்ணணும்னு அவசியம் இல்லை. சில பேருக்கு அது அவங்களும் ஒன்றும் பிளான் பண்ணி அப்படி அழகாலாம் பிறக்கிறது இல்லைல்ல, தற்செயலாக அது நடக்குது. ரேண்டம் ஈவெண்ட், ரேண்டமாக தான் நடக்கும். அதுக்காக நம்ம வியக்கவும் முடியாது, குறையும் சொல்ல முடியாது.